சமூகம் டிவியின் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு ஆய்வு பகுதியோடு இணைந்திருக்கிறோம். இணைந்து கொள்ளும் நான் அமிர்தராஜ் கடல்வேந்தன். அந்த வகையில் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் வெள்ளிக்கிழமை டொனால்ட் ட்ரம்பிற்கு எதிரான ஜனாதிபதி விவாதத்தில் மிகவும் மோசமாக நடந்து கொண்டுள்ளார். அமெரிக்காவில் வரும் நவம்பர் மாதத்தில் ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறவுள்ளது. இந்நிலையில் காலம் காலமாக தேர்தல் இடம்பெற முன் முன்னணி வேட்பாளர்கள் தங்களுக்கிடையிலே விவாதம் செய்வது வழக்கம். அந்த வகையில் ஜனாதிபதி பைடனும் முன்னாள் ஜனாதிபதி ட்ரம்பும் நேற்றைய தினம் நேரடி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இந்த வாதத்தில் வன்முறைகள் அல்லது சீர்கேடுகள் இடம்பெறலாம் என்ற அச்சத்தில் பார்வையாளர்கள் எவருக்கும் அனுமதி வழங்கப்படவில்லை. எனினும் முழு விவாதம் CNN செய்தி நிறுவனத்தின் அனுசரணையில் நேரடி ஒளிபரப்பு செய்யப்பட்டு வந்தது. இந்த விவாதத்தில் மக்கள் எதிர்பார்த்த அளவு பைடன் பேசவில்லை. ட்ரம்பின் பல கேள்விகளுக்கு அவர் மௌனமாகவும் தட்டு தடுமாறி பதில்களை கூறி வந்தார். முக்கியமாக காசா பற்றி கேட்கப்பட்ட பல கேள்விகள் அவரை வாயடைத்து போக வைத்துவிட்டது. அவ்வாறு பைடனின் இத்தகைய நடவடிக்கைகள் அவரது எதிர்கால அரசியல் நடவடிக்கைகளை எவ்வாறு பாதிக்கப் போகிறது? ட்ரம்ப் காசா பற்றி கேள்வி எழுப்பிய போது அவற்றிற்கு பைடன் அளித்த பதில்கள் என்ன என்பன பற்றிய தொகுப்பாகத்தான் இன்றைய ஆய்வு பகுதி அமைய போகின்றது. வாங்க நாங்க ஆய்வு பகுதிக்குள்ள போகலாம். ஜனாதிபதி ஜோ பைடன் விவாதம் முடிந்ததும் அவரது வயது மற்றும் மோசமான செயல்திறனை அவரே ஒப்புக்கொண்டுள்ளார். 90 நிமிடங்கள் இடம்பெற்ற இந்த நேரடி விவாத களத்தில் தன்னால் முழு மூச்சுடன் ஈடுபடவில்லை. ஆனால் தான் இன்னமும் நவம்பர் தேர்தலில் போட்டியிடுவதாகவும் அதில் அவர் நிச்சயம் வெற்றி பெறுவதாகவும் சபதம் செய்துள்ளார். நான் ஒரு இளைஞன் அல்ல என்று எனக்கு தெரியும். நான் வழமையைப் போல எளிதாக நடப்பதில்லை. நான் பழகியது போல் சுமூகமாக பேசுவதில்லை. நான் பழகியதைப் போலவே நான் விவாதிக்கவில்லை. ஆனால் எனக்கு தெரிந்ததை நான் அறிவேன். உண்மையை எப்படி சொல்வது என்று எனக்கு தெரியும் என்று பைடன் வட கரோலினாவின் ராலேயில் நடந்த ஒரு பேரணியில் ஆதரவாளர்களிடம் கூறினார். இந்த வேலையை என்னால் செய்ய முடியும் என்று என் முழு இதயத்துடனும் ஆத்மாவுடனும் நம்பவில்லை என்றால் நான் மீண்டும் ஓடமாட்டேன். பங்குகளை மிக அதிகமாக உள்ளது என்றும் அவர் மேலும் கூறினார். பைடனின் சலசலப்பான பதில்கள் மற்றும் விவாதத்தில் தனது சிந்தனை ரயிலை இழக்க தோன்றுவது அவர் இன்னும் 4 ஆண்டு காலத்திற்கு பணியாற்ற தகுதியற்றவராக இருக்கக்கூடாது என்ற வாக்காளர் கவலைகளை உயர்த்தியது. விவாதத்தை தொடர்ந்து செய்தியாளர்களிடம் ட்ரம்ப் குறிப்பிடுகையில் ஒரு பொய்யாரை விவாதிப்பது கடினம் என்று அவர் கூறினார். அவர் சளி நோயால் பாதிக்கப்பட்டுள்ளாரா என்று கேட்டதற்கு எனக்கு தொண்டை புண் உள்ளது என பைடன் கூறினார். விவாதத்தின் போது பைடனுக்கு சளி மற்றும் தொண்டை வலி இருப்பதை வெள்ளை மாளிகை பின்னர் உறுதிப்படுத்தியது. இருப்பினும் அவருக்கு கோவிட் தொற்று இல்லை என வெள்ளை மாளிகை தகவல் அளித்தது. பைடனின் பிரச்சார தகவல் தொடர்பு இயக்குனர் மைக்கேல் டைலர் விவாதத்திற்கு பிறகு இந்த மூலோபாயம் சிறிது மாறாது என்றார். அவர்களது விவாதத்தில் முதலாவதாக பணவீக்கம் குறித்து இருவரும் விவாதிக்க ஆரம்பித்தனர். அமெரிக்க நாட்டின் பொருளாதார நிலை சீர்குலைந்த நிலையில் ட்ரம்ப் ஆட்சியை விட்டு சென்றதாகவும் அதனை தனது தலைமையிலான அரசு சீர் செய்து வேலைவாய்ப்புகளை உருவாக்கி மருந்துகளின் விலையை குறைத்ததாகவும் அதிபர் பைடன் தெரிவித்திருந்தார். உங்கள் ஆட்சியில் முறைகேடாக குடியேறியவர்களுக்கு மட்டுமே வேலைவாய்ப்பு கொடுத்தார்கள் என ட்ரம்ப் சாடினார். மேலும் அமெரிக்க வரலாற்றில் மிக மோசமான அதிபர் என்றால் அது பைடன் தான் என்றார். ஆப்கானிஸ்தானில் இருந்து அமெரிக்க படைகள் திரும்பியது தேசத்துக்கே சங்கடமான நாளாக அமைந்தது எனவும் ட்ரம்ப் தெரிவித்தார். அத்தோடு பைடன் ஆட்சியில் குடிபெயர்ந்தவர்கள் குற்ற செயல்களில் ஈடுபட்டு வந்ததாக குற்றச்சாட்டு வைத்தார். உங்கள் ஆட்சியில் தாயையும் பிள்ளையையும் நீங்கள் தனித்து வைத்தீர்கள், அது நியாயமான செயல் அல்ல என பைடன் தெரிவித்தார். இப்படியாக உக்ரைன் ரஷ்யா போர், கருக்கலைப்பு விவகாரம், வெளியுறவு கொள்கை, காசா போர், காலநிலை மாற்றம் போன்ற பல்வேறு முக்கிய விஷயங்கள் குறித்து இருவரும் விவாதித்தனர். இந்த விவாதத்தின் போது ட்ரம்புக்கு பைடன் பதிலடி கொடுக்க முயற்சித்தார். இருந்தும் அவர் பேச முயன்ற போது தடுமாறினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கடந்த 2016ஆம் ஆண்டு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அதிபர் ஜோ பைடனுடனான அதிபர் விவாதத்தின் போது பெரிய வெற்றி பெற்றதாக தெரிவித்தார். நேற்றிரவு நீங்கள் தொலைக்காட்சியில் பார்த்தது போல் எங்கள் நாட்டை அழிக்க முயற்சிக்கும் ஒரு மனிதருக்கு எதிராக நாங்கள் ஒரு பெரிய வெற்றியை பெற்றோம் என்று வர்ஜீனியாவின் செசபீக்கில் நடந்த பேரணியில் ட்ரம்ப் கூறினார். பைடன் தனது வயது மற்றும் விவாதத்தில் மோசமான செயல்திறனை ஒப்புக்கொண்ட பின்னர் அவரது கருத்துக்கள் வந்தன. ஆனால் நவம்பர் தேர்தலில் வெற்றி பெறுவதாக சபதம் செய்தார். இது அவரது வயது அல்ல, அது அவரது திறமை என்று ட்ரம்ப் கூறினார். அவர் உலகில் எங்கும் மதிக்கப்படவில்லை. பைடனின் சலசலப்பான பதில்கள் மற்றும் விவாதத்தில் தனது சிந்தனை ரயிலை இழக்க தோன்றுவது அவர் இன்னும் 4 ஆண்டு காலத்திற்கு பணியாற்ற தகுதியற்றவராக இருக்கக்கூடாது என்ற வாக்காளர் கவலைகளை உயர்த்தியது. விவாதத்தை தொடர்ந்து செய்தியாளர்களிடம் ட்ரம்பை குறிப்பிடுகையில் ஒரு பொய்யரை விவாதிப்பது கடினம் என்று அவர் கூறினார். மேலும் முன்னாள் தலைவர் 26 முறை பொய் சொன்னார். விவாதத்தின் போது பைடனுக்கு சளி மற்றும் தொண்டை வலி இருப்பதை வெள்ளை மாளிகை உறுதிப்படுத்தியது. அவருக்கு சளி மற்றும் தொண்டை புண் இருந்தது. மீண்டும் அவர் கோவிட்டுக்கு எதிர்மறையை பரிசோதித்தார். பின்னர் நாங்கள் முன்னேறினோம் என்று செய்தி தொடர்பாளர் கரேன் ஜீன் பியர் செய்தியாளர்களிடம் கூறினார். பைடன் பிரச்சார தகவல் தொடர்பு இயக்குனர் மைக்கேல் டைலர் விவாதத்திற்கு பிறகு இந்த மூலோபாயம் சிறிதும் மாறாது என்றார். பைடனும் ட்ரம்பும் காசாவில் போர் குறித்து ஒரு சுருக்கமான பரிமாற்றத்தை கொண்டிருந்தனர். ஆனால் 38,000 பேர் கொல்லப்பட்ட மோதலை எவ்வாறு முடிவுக்கு கொண்டு வருவது என்பது குறித்து கணிசமான விவாதம் இல்லை. பாலஸ்தீனிய ஹமாஸ் அக்டோபர் 21 இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்திய போது போர் தொடங்கியது. போர் தொடர விரும்புவது ஹமாஸ் மட்டுமே என்று பைடன் கூறினார். இதற்கு பைடன் ஒரு பாலஸ்தீனியரை போல மாறிவிட்டார் என்று ட்ரம்ப் பதிலளித்தார். உண்மையில் இஸ்ரேல் தான் தொடர்ந்து செல்ல விரும்புகிறது. நீங்கள் அவர்களை விடுவித்து வேலையை முடிக்க அனுமதிக்க வேண்டும். பைடன் அதை செய்ய விரும்பவில்லை. அவர் ஒரு பாலஸ்தீனியரை போல ஆகிவிட்டார். ஆனால் அவர் மிகவும் மோசமான பாலஸ்தீனியர் என்பதனால் அவர்களுக்கு அவரை பிடிக்கவில்லை. அவர் ஒரு பலவீனமானவர் என்றும் ட்ரம்ப் கூறினார். அமெரிக்க இஸ்லாமிய உறவுகள் வக்கீல் குழு கவுன்சில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு போர் முடிவுக்கு வர வேண்டும் என்று கூறுவது தவறு என்று கூறியது. அதே நேரத்தில் விவாதத்தில் ட்ரம்பின் பாலஸ்தீனிய கருத்தை இனவெறி அவமானமாக கருதப்பட்டது.
மத்திய கிழக்கில் சமீபத்திய மோதல் வெடித்ததில் இருந்து அமெரிக்காவில் இஸ்லாமோபோபியா, பாலஸ்தீனிய எதிர்ப்பு சார்பு மற்றும் ஜூத விரோதம் அதிகரித்துள்ளதாக மனித உரிமை வக்கீல்கள் தெரிவித்துள்ளனர். காசாவில் நடந்த போர் மற்றும் இஸ்ரேலுக்கு வாஷிங்டனின் ஆதரவு ஆகியவை மோதலுக்கு முற்றுப்புள்ளி வைக்குமாறு அமெரிக்கா முழுவதும் பல மாதங்களாக போராட்டங்களுக்கு வழிவகுத்தன. மெக்சிகோவுடனான எல்லையிலிருந்து அமெரிக்காவிற்குள் வரும் குடியேறியவர்கள் அந்த வேலை வாய்ப்புகளை பறிப்பதாக கூறும்போது கருப்பு வேலைகள் மற்றும் ஹிஸ்பானிக் வேலைகள் என்ற வார்த்தையை பயன்படுத்தியதற்காக ட்ரம்ப் விமர்சனங்களை எதிர்கொண்டார். ட்ரம்ப் பிரச்சாரம் விமர்சனங்களுக்கு உடனடி கருத்து இல்லை. குடியேற்றம் ஒரு முக்கிய தேர்தல் பிரச்சினை மற்றும் பைடன் தெற்கு அமெரிக்க எல்லையை பாதுகாக்க தவறிவிட்டதாக ட்ரம்ப் கூறினார். ஏராளமான குற்றவாளிகளை அறிமுகப்படுத்தினார். பூர்வீகமாக பிறந்த அமெரிக்கர்களை விட புலம்பெயர்ந்தோர் அதிக விகிதத்தில் குற்றங்களை செய்வதில்லை என்று ஆய்வுகள் காட்டுகின்றன. உண்மை என்னவென்றால் கருப்பின மக்கள் மீது அவரது பெரிய கொலை என்பது எல்லை வழியாக வர அனுமதிக்கப்பட்ட மில்லியன் கணக்கான மக்கள் என்று ட்ரம்ப் விவாதத்தின் போது கூறினார். அவர்கள் கருப்பு வேலைகளை எடுத்துக் கொள்கிறார்கள், அவர்கள் ஹிஸ்பானிக் வேலைகளை எடுத்துக் கொள்கிறார்கள். மறுபுறம் இஸ்ரேல் பாலஸ்தீனத்துக்கு இடையிலான போர் தீவிரமடைந்து வருகின்றது. இதில் சுமார் ஆயிரக்கணக்கான மக்கள் பலியாகியுள்ளனர். இஸ்ரேலின் தாக்குதல்களால் காசா நகரம் முற்றிலுமாக சீர்குலைந்துள்ளது. இந்நிலையில் ரஃபா நகரம் மீது இஸ்ரேலின் பார்வை திரும்பி அங்கு மக்கள் தஞ்சமடைந்துள்ள மருத்துவமனைகள், முகாம்கள் என அனைத்து இடங்களிலும் தாக்குதல்களை நடத்தி வருகின்றது. இதனை உலக நாடுகள் கண்டித்தும் அது எதையும் இஸ்ரேல் காதில் வாங்கியதாக தெரியவில்லை. இவ்வாறு இருக்க நேற்றிரவு ரஃபா நகரிலுள்ள கடற்கரை பகுதி அல்மவாசி பகுதியில் தற்காலிகமாக மக்கள் தஞ்சமடைந்துள்ள கூடாரங்கள் மீது சரமாரியாக குண்டு தாக்குதல் மேற்கொண்டுள்ளது. இந்த திடீர் தாக்குதல்களினால் 11 பாலஸ்தீனியர்கள் உயிரிழந்துள்ளதோடு 40க்கும் அதிகமானோர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த பகுதியில் இஸ்ரேலின் பீரங்கிகள் முன்னேறி வந்துள்ளது. இது பாலஸ்தீனிய மக்களிடையே பயத்தையும் பதட்டத்தையும் ஏற்படுத்தவே மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் போர் தொடங்கிய நாள் முதல் இன்று வரையில் சுமார் 1000 கிலோ எடை கொண்ட 10,000 ஆயுதங்களையும் மிசைல்களையும் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு வழங்கியுள்ளது என்கின்ற அதிர்ச்சியான தகவலும் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV News சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.